திருகோணமலை பகுதியில் பயன்படுத்தப்படுகின்ற இந்த சுருக்கு வலை சம்பந்தமாக மீன்பிடி அமைச்சர் அவர்களுக்கு போதிய தெளிவில்லை என்பதை கடந்த கால உரைகளின் மூலமாக என்னால் பார்க்கக்கூடியதாக இருந்தது. வடபகுதியில் இடம்பெறுகின்ற இந்த நைட் ஹவுஸ் நைட் ஹோஸ் வலையை பற்றி அல்ல நாங்கள் சொல்லுகின்ற இந்த சுருக்கு வலை என்பது. இங்கு குறிப்பிடப்படுகின்ற இந்த சுருக்கு வலை என்பது குறிப்பாக எங்களுடைய மாவட்டத்திலே பயன்படுத்துகின்ற இந்த வலை கடல் தொழில் திணைக்களத்தினால் அனுமதி பத்திரம் வழங்கப்பட்டு சூறை மீன் பிடிப்பதற்காக பயன்படுத்தப்படும் சுருக்கு வலைதான் நாங்கள் பேசுகின்ற இந்த சுருக்கு வலை. இந்த சுருக்கு வலை நைட்டோஸ் வலை என நினைத்து குழம்ப வேண்டிய ஒரு அவசியம் கிடையாது. சூறை மீன்கள் வெளிநாடுகளிலே இருந்து எமது திருகோணமலை கரையோர கடல் கடல் பகுதிகளுக்கு குறிப்பிட்ட காலங்களிலே அந்த மீன்கள் வருகின்றன. குறிப்பிட்ட காலங்கள் அங்கிருந்து விட்டு மீண்டும் வெளிநாடு கடலுக்கு செல்லுகின்ற மீன்கள் தான் இந்த மீன்கள். இவ்வாறாக திருக்க திருகோணமலை கடல் பகுதியிலே அருகி அருகி அருகாமையில் இருக்கின்ற இந்த மீன்களை சுருக்கு வலை மூலம் இந்த மீனவர்கள் பிடிப்பதற்கு முயற்சிக்கின்ற பொழுது பல பிரச்சனைகளை அவர்கள் எதிர்கொள்கின்றார்கள். நான் நினைக்கின்றேன் இந்த பார்லமென்றத்தில் கூட பல தடவை இந்த மீன் அதாவது இந்த வலை சம்பந்தமான விடயங்களை இந்த இடத்திலே பேசியிருக்கின்றோம். மாவட்டம் அல்லது எங்களுடைய மக்கள் பிடிக்காவிட்டால் வெளிநாட்டு கடலுக்கு சென்றது பின்னர் அவர்கள் அதை பிடித்து அவர்களுடைய விடயங்களை அவர்கள் மேற்கொள்ளுகின்றார்கள். ஆனால் திருகோணமலை மாவட்டத்தை பொறுத்த மட்டும் சட்டத்தை அமுல்படுத்தி அந்த மக்களை திருகோண அதாவது குறிப்பாக இந்த திருகோணமலை மாவட்ட மீனவர்கள் பிடிக்க விடாமல் பல குழப்பங்கள் நடைபெறுகின்றன. குறிப்பாக இந்த கடற்படையுடனான சண்டை ஏற்படுகின்ற விடயம், அந்த மக்களுக்கு இது போன்ற பல இன்னல்களை முகம் கொடுக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்படுகின்றது. குறிப்பாக இந்த சட்டத்தின் அடிப்படையிலே ஒன்று தசம் ஐந்து அங்குலம் கண் கண் கொண்ட இந்த சுருக்கு வலை திருகோணமலை மாவட்டத்திலே அனுமதி பத்திரம் வழங்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் இந்த அனுமதி பத்திரத்தில் உள்ள நிபந்தனைகள் திருகோணமலை மாவட்டத்துக்கு பொருத்தமானதா என்பதைத்தான் நாங்கள் இந்த இடத்திலே பார்க்க வேண்டும் கௌரவ சபைக்கு தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே. ஏனென்றால் இப்பொழுது பேசப்படுகின்ற இந்த ஏழு கடல் மைலுக்கு அப்பால் சென்று மீன் பிடிக்க வேண்டும் என்ற நிபந்தனை விடுக்கப்படுகின்றன. குறிப்பாக திருகோணமலை போன்ற குடா பகுதியிலே எந்த புள்ளியிலிருந்து ஏழு மீட்டர் அளவிடப்பட வேண்டும் என்ற ஒரு சந்தேகம் காணப்படுகின்றது. நான் நினைக்கின்றேன் அந்த திணைக்களத்தில் இருக்கின்ற அதிகாரிகளுக்கு கூட இந்த விடயத்திலே ஒரு தெளிவில்லாத தன்மை காணப்படுகின்றது. குறிப்பாக கிண்ணியாவிலிருந்து ஏழு மைல் என்றால் அது திருகோணமலையிலே இருந்து இரண்டு மைலாக காணப்படுகின்றது. ஆகையால் இந்த பிரச்சனை ஒரு பெரிய பிரச்சனையாக காணப்படுகின்றது. தூரம் எவ்வாறு அளவிடப்பட வேண்டும் என்பதை கூட இந்த கடல் தொழில் சட்டத்தில் குறிப்பிடப்படவில்லை என்பதையும் நான் இந்த இடத்திலே ஞாபகமூட்டுகின்றேன். இவ்வாறு இருக்கின்ற திருகோணமலை மாவட்டத்திலே வருடத்துக்கு இருநூறுக்கும் மேற்பட்ட வழக்குகள் இந்த ஏழு மைல் சம்பந்தமான வழக்குகளாகத்தான் பதிவு செய்யப்படுகின்றது என்பதையும் கௌரவ அமைச்சர் அவர்களுடைய கவனத்துக்கு கொண்டு வர நான் விரும்புகின்றேன். அதே போன்றுதான் கண்ணுக்கு அருகில் மீன் இருக்கின்ற பொழுது மீனை மீன் இல்லாத ஏழு மைல் கப்பால் சென்று மீனவர்கள் பிடிக்க சொல்வது எந்த வகையிலே நியாயம் என்பதை நாங்கள் கேட்பதோடு, அப்படி ஏழு மைல் தாண்டி செல்ல வேண்டுமெனின் அந்த ஏழு மைல் எங்கிருந்து ஆரம்பிக்கப்படுகின்றது என்பதையும் அதிகாரிகள் சொல்ல வேண்டிய ஒரு நிலைப்பாட்டிலே இருந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அது அதிகாரிகளுக்கே தெரியாது என்பதுதான் இந்த இடத்திலே கவலைக்குரிய ஒரு விடயமாக காணப்படுகின்றது. எனவே இந்த ஏழு மைல் நிபந்தனையிலே அமைச்சர் திருத்தம் கொண்டு வர வேண்டும் என்பதை மீண்டும் இந்த உயரிய சபையிலே உங்களுடைய கவனத்துக்கு நான் கொண்டு வருகின்றேன் கௌரவ அமைச்சர் அவர்களே. குறிப்பாக எண்பது வீதமான வழக்குகள் நான் சொல்லுகின்ற இந்த பிரச்சனையை அடிப்படையாக கொண்டுதான் நீதிமன்றங்களிலே வழக்குகள் தாக்கல் செய்யப்படுகின்றது என்பதை இந்த இடத்திலே சொல்லிக் கொள்வதோடு, அல்லது இந்த அதாவது இதுக்கு ஒரு உதாரணமாக நாங்கள் சொல்ல போனால் கௌரவ கௌரவ அமைச்சர் அவர்களுக்கு மீண்டும் ஒரு தெளிவை வழங்குவதாக இருந்தால், மோட்டார் சைக்கிளே அனுமதி பத்திரம் ஏதும் இல்லாமல் செல்பவரை கைது செய்யாமல், ஹெல்மெட் அணிந்து அதன் பட்டியை போடாமல் இருப்பவருக்கான தண்டனை வழங்குகின்ற ஒரு செயலாகத்தான் இந்த விடயத்தை எங்களுடைய மக்கள் பார்க்கின்றார்கள். ஆகையால் கௌரவ அமைச்சர் அவர்கள் இது சம்பந்தமான ஒரு தெளிவான ஒரு விடயத்தை முன்னெடுத்து அதற்கான ஒரு தீர்வை வழங்க வேண்டும் நான் கேட்டுக்கொள்வதோடு, இன்று இந்த எங்களுடைய பிரதேசத்திலே மீன் பிடிக்க செல்லுகின்ற மீனவர்களுக்கு தொடர்ச்சியாக பன்னெண்டு மாதமும் அவர்கள் மீன் பிடிப்பது கிடையாது. அந்தந்த சீசனுக்குனாக அல்லது அந்தந்த நேரத்திலே தான் அவர்களுடைய தொழில் வாய்ப்புகள் இருக்கின்ற காரணத்தினால் இவ்வாறான அனர்த்தங்கள் ஏற்படுகின்ற பொழுது அவர்களுடைய வாழ்வாதாரம் முற்று முழுதாக பாதிப்படைகின்ற ஒரு நிலை எங்களுடைய பிரதேசங்களிலே காணப்படுகின்றது. ஆகையால் அவற்றையும் கருத்தில் கொண்டு அவர்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துகின்ற, அவர்களுடைய அந்த வாழ்வாதாரத்தை உறுதிப்படுத்துகின்ற ஏதாவது புதிய தொழில்நுட்ப வாய்ப்புகளை ஏற்படுத்துகின்ற மீன்பிடி விடயங்களை கௌரவ அமைச்சர் அவர்கள் முன்னெடுக்க வேண்டும் என்ற ஒரு விடயத்தையும் கேட்டுக்கொள்வதோடு.